பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியினுடைய மாநில தலைவர் கே. ஜெயக்குமார் என்னுடைய பெயர். வருகின்ற 2024 நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் எங்களுடைய கட்சியின் சார்பில் பாண்டிச்சேரி உள்ளிட்ட தமிழகத்திலே 40 இடங்களிலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கின்றோம். அதற்கான வேட்பாளர்கள் தேர்வு நடந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய மேலிட பார்ப்பாளர் அவருடைய அனுமதியோடு நாங்கள் வேட்பாளர் பட்டியலை அறிவிக்க உள்ளோம். அதற்கு அடுத்ததாக தமிழகத்திலே நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்தி 40 இடங்களிலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கின்றோம். குறைந்தது 10 இடங்களில் நாங்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. மற்ற இடங்களில் நாங்கள் மூன்றாவது இடம் அல்லது நான்காவது இடத்துக்கு எங்களுடைய வாக்குகள் பெற நாங்கள் தயாராக இருக்கின்றோம்.
நம்ம கட்சியோட உத்தேசம் என்ன அதை சொல்லுங்க.
அது சுத்தம் சுத்தம்
சார் வேற.
40 தொகுதின்னு சொல்றீங்க, 10 தொகுதியெல்லாம் வெற்றி வாய்ப்புன்னு சொல்றீங்க. 10 தொகுதியும் நிக்க வேண்டியதானே, எதுக்கு 40 தேவையில்லாம நினைக்கிறீங்க?
இல்லை, நாங்கள் வெற்றி வாய்ப்பு கண்டிப்பாக 10 தொகுதியில் எங்களுக்கு நிர்ணயிக்கப்பட்ட வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். மீதி தொகுதியிலும் நாங்கள் நின்று தான் ஆகணும். எங்களுடைய வேட்பாளர்கள் எல்லாம் இருக்காங்க. அங்கேயும் ஓட்டு வங்கிகள் நாங்கள் நிறைய வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறது.
விவசாய சின்னத்தை நீங்க கேட்டு பெற்றீங்களா? உங்களுக்கு தேர்தல் ஆணையமே கொடுத்தாங்களா சார்?
கொடுத்தாரு, தேர்தல் ஆணையம் எங்களுக்கு கொடுத்தாங்க.
நீங்க கேட்கல விவசாய சின்னம் வேணும்னு.
இல்லை, நாங்கள் கேட்டிருந்தோம், அவங்க கொடுத்தாங்க.
இல்ல, நீங்க என்ன சின்னம் கேட்டிருந்தீங்கன்னு கேட்கிறேன்.
நாங்கள் 10 சின்னம் கேட்டிருந்தாங்க, அதில் இது ஒரு சின்னம், அவங்க அது ஒதுக்கி கொடுத்துருக்காங்க.
ஏற்கனவே வந்து நாம் தமிழர் கட்சியினுடைய சின்னமா இருக்குது, அதுக்கு போட்டியா நீங்க இந்த கட்சியை ஆரம்பிச்சுட்டு அந்த சின்னத்தை வந்து நீங்க கேட்டு பெற்றீங்க அப்படின்னு ஒரு பெரிய குற்றச்சாட்டு.
இல்லை, அப்படி கிடையாது. நாம் தமிழர் கட்சி என்பது தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இது நாங்கள் ஆல் இண்டியா பார்ட்டி. எங்களுக்கு 13 மாநிலங்களிலே இப்பொழுது எங்களுடைய அமைப்புகள் இருக்கிறது, நல்லா சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அதை சார்ந்து தமிழகத்திலும் நாங்கள் போட்டியிட தயாராக இருக்கிறோம்.
தமிழ்நாட்டுல எப்ப சார் கட்சி ஆரம்பிச்சீங்க?
தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து கிட்டத்தட்ட 3 மாதத்துக்கு மேலே ஆகுது. ஆமாம் ஆமாம்.
3 மாசம் தான் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு.
எப்போ அப்ளை பண்ணிருந்தீங்க சார் சின்னத்துக்கு?
எதுக்குங்க சின்னத்துக்கு அப்ளை பண்ணி அது ப்ராசஸ் நடந்துகிட்டு இருக்கு.
சின்னத்துக்கு
2 மாதம் டிசம்பர்லேயே கொடுத்துருவாங்க எங்களுக்கு.
3 மாசத்துக்கு முன்னாடி தான் கட்சி ஆரம்பிச்சீங்க. அதுக்கு முன்னாடி
3 மாதம் முன்ன கட்சி ஆரம்பிக்கல, எங்களுடைய கட்சி இருக்குது.
சார் சார்
தமிழ்நாட்டில்.
தமிழ்நாட்டில் இல்லை, கட்சி ஆரம்பிச்சது 2 அக்டோபர் 2022 ஆரம்பிச்சிருக்கிறது கட்சி. ஓகே, இது வந்து இப்போ நமக்கு இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து நம்மளுக்கு சின்ன கொடுத்தது December 17. Okay,
நீங்க தமிழ்நாட்டுல
பண்ணீங்களா இல்லை அதர் ஸ்டேட்ல ரெஜிஸ்டர் பண்ணீங்களா சார்?
சார், இது ஆல் இந்தியா பார்ட்டி இல்லையா? எங்கே ரெஜிஸ்டர் பண்ணுறோம்? அங்கே தானே பண்ணுறோம், டெல்லியில்.
இல்லை, எந்த ஸ்டேட்ல பண்ணீங்க?
ஆ
தமிழ்நாட்டிலையா இல்லை ஆந்திராவிலையா?
சார், நம்ம கட்சி வந்து ஆந்திரால இருந்து இருக்கிறது.
இல்லை, நீங்க சின்னத்துல வந்து ஆந்திர தெலுங்கு தேசம்னு போட்டு கீழே போட்டிருக்கீங்க, மேலே தமிழ்நாடு இதில் போட்டிருக்கீங்க. இதுலேயே குழப்பமா இருக்கு.
சார் சார்
எப்படி நீங்க எங்கே வாங்குனீங்கன்னு கேட்குறேன்.
ఏమంటా ఏమంటా
சார் அந்த குழப்பத்துக்கு நாங்கள் விளக்கம் கொடுக்குறோங்க. அதாவது திராவிட தெலுங்கு தேசம் கட்சியினுடைய நிறுவனர் நாங்கள், என்னுடைய பெயர் முனி ஆறுமுகன். நாங்கள் வந்து நாளை மறுதினம் வந்து பொட்டி ஸ்ரீராமுலுடைய நினைவு இல்லத்தில் வந்து எங்களுடைய கட்சியை வந்து மிகப்பெரிய ஒரு விழாவாக அன்றைக்கு வந்து எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை அறிவிக்கிறது ஒரு இரண்டாம் நிகழ்ச்சிங்க.
అక్కడికి తెలుగు తెలుగు
இப்போது பாரதிய ஐக்கிய மக்கள் கட்சி என்பது வந்து ஒரு நேஷனல்ஸ் பார்ட்டி. அந்த நேஷனல்ஸ் பார்ட்டியோட வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி என்பது வந்து மாநில கட்சி. நாங்கள் வந்து எங்கள் கட்சி சார்பாக மத்திய கட்சியோடு இருக்கக்கூடிய பிஏபி பார்ட்டி, பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி, அந்த கட்சியோடு வந்து நாங்கள் கூட்டணி அமைச்சு நாங்கள் குறைந்தபட்சம் வந்து ஒரு 10 நாடாளுமன்ற தொகுதியில் வந்து திராவிட தெலுங்கு தேசம் கட்சி சார்பாக போட்டியிடுறோங்க. அந்த 10 நாடாளுமன்ற தொகுதிக்கான வந்து பட்டியலை வந்து எங்களுடைய கூட்டணி தலைமைக்கிட்ட நாங்கள் கொடுத்துருக்கோங்க. இதுதாங்க
சார், என்ன அவங்க கொள்கை பிடிச்சி போய் அவங்க கூட கூட்டணி சார்?
சார். வந்து இன்னைக்கு வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நேஷனல்ஸ் பார்ட்டியினுடைய கொள்கையெல்லாம் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியாகட்டும் அல்லது இந்திய காங்கிரஸ் கட்சியாகட்டும், இதெல்லாம் ஓரளவுக்கு நாங்கள் எல்லாம் இந்த பாரதிய ஐக்கிய பிரஜா பார்ட்டி என்ற ஒரு நேஷனல்ஸ் பார்ட்டியினுடைய அடித்தளம் கொள்கை நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு வந்து மருத்துவம், விவசாயம் இது போன்ற தொலைநோக்கு திட்டத்தில் வந்து அவங்க வந்து ஒரு அரசியல் திட்டத்தை உருவாக்கியிருக்காங்க. அதை நாங்கள் பார்த்துங்க, படிச்சுங்க. ஒரு 2 வாரங்களுக்கு முன்பே வந்து பெங்களூர் போயிட்டு கட்சியினுடைய அகில இந்திய தலைவர் வீராரெட்டியை சந்திச்சுங்க. சந்திச்ச பிறகு அவருடைய கருத்தும் எங்களுடைய கருத்தும் வந்து உடன்பட்டதுனால தான் வந்து இன்றைக்கு வந்து நாங்கள் திராவிட தெலுங்கு தேசம் கட்சியின் சார்பாக வந்து இவங்களோட வந்து கூட்டணி அமைச்சிருக்கு.
சார், இப்போ விவசாய சின்னம் குறித்து வந்து நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற பாக்யராஜ் அவர்கள் வந்து உங்க கட்சி தலைமைகிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறதா போயிட்டு இருக்கு. இப்போ சின்னம் வந்து அந்த மாதிரி ஏதாவது பகிர்றதுக்கு ஏதாவது நிலைமை இருக்கா?
இல்லை, அதுக்கு வாய்ப்பு இல்லைங்க.
இல்லை, அவங்க பேசியிருக்கிறாங்களா?
சொல்லுவாங்க, அது வாய்ப்பு கிடையாது.
நாம் தமிழர் பேசுனாங்களா உங்ககிட்ட?
இல்லை, ஆரம்ப நிலையில் பேசினாங்க. சின்ன எங்களுக்கு கொடுத்த ஒதுக்குனப்ப கேட்டாங்க. அவங்க பல முயற்சிகள் எடுத்தாங்க, தமிழகத்துக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. பட் அதுக்கு எங்கள் மாநில அகில இந்திய தலைமை வந்து ஒத்துக்கலை.
சரி சார், இப்போ
நம்மளோட நோக்கம் டிஃப்ரெண்ட் இருக்கு சார்.
கோர்ட்டுக்கு போயிருக்காங்க, இப்போ நாம் தமிழர் கட்சி கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. ஒருவேளை உங்களுக்கும் கிடைக்கல, அவங்களுக்கும் கிடைக்கல, ரெண்டு பேருக்கும் வேலை நிறுத்தி வச்சுட்டாங்க சின்னதுன்னா மாற்றம் என்ன பண்ணுவீங்க?
இல்லை இல்லை, எங்களுக்கு ஒதுக்கிட்டாங்க, அது மாற்றம் கிடையாது.
இல்லை, கோர்ட்டில் ஒரு
கோர்ட்டு கிடையாது.
சார், அப்படி வந்து நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினால் வந்து தேர்தல் ஆணையம் வந்து எங்களுக்கு எந்த சின்னம் ஒதுக்குதோ அந்த சின்னத்தில் நாங்கள் போட்டியிடுவோம்.
Supreme Court decision.
போட்டிடு
ஆமாங்க சார், தேர்தல் ஆணையத்தால் அறிவிக்கப்பட்ட தேசிய கட்சி தான். ஏன்னா தேசிய கட்சி வந்து தேர்தல் ஆணையத்தில் அறிவிக்கப்படாமல் இருந்தால் எங்களுக்கு இந்த வந்து கரும்புடன் கூடிய விவசாய சின்னம் வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது இல்லையா?
சின்ன கொடுத்து.
நீங்கள் வேணால் பட்டியலை போய் பாருங்கள். பாரதிய பிரஜா ஐக்தா பார்ட்டி வந்து அங்கீகரிக்கப்படும்.
ஆமாம் சார், நீங்கள் வந்து இப்போ இந்த தேர்தல் வந்து இந்த சின்னத்தை நீங்கள் முதல் முறையாக நிற்கிறீங்க.
ஆமாம் சார்.
ஆமாம்,
இப்போ 11 இப்போ வந்து ஒன்றுமில்ல, இப்போ 11 மாநிலத்தில்
அவங்க பல முறையில் பல தேர்தலில் வந்து இந்த சின்னத்தில் நிற்கிறதா அவங்க சொல்லிருக்காங்க. நாங்கள் பல முறை இந்த சின்னத்தில் இருந்தால் நாங்கள் ஓட்டு
அவர் என்ன
இருப்போம்.
இதை பேஸ் பண்ணி தான் இப்போ கோர்ட்டுக்கு போயிடறாங்க. நாங்கள் தேர்தலில் சட்டமன்ற தேர்தலையும் பார்த்துட்டோம், பார்லிமெண்ட் தேர்தலில் நாங்கள் இந்த சின்னத்தை தான் யூஸ் பண்ணியிருக்கோம், அதனால இது தவறாக கொடுத்து தேர்தல் ஆணையம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இப்போ கோர்ட்டுக்கு போயிருக்காங்க. அதுக்காக தான் இந்த சப்போஸ் இப்போ தேர்தல் ஆணையத்துக்கு கோர்ட்டு இது பண்ணலன்னா அதுக்காக கேட்டது என்ன பண்ண போறீங்க?
சார்? இல்லைங்க, இப்போ வந்து இதுக்கு முதல் உதாரணங்கள் நிறைய இருக்குது. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சி வந்து யானை சின்னத்தெல்லாம் போட்டிட்டு ஜெயிச்சாங்க. அவங்க வந்து இன்றைக்கி மாமரத்தில் நின்றுருக்காங்க. இதே காங்கிரஸ் கட்சி வந்து இந்திரா காந்தி அம்மா இருக்கப்ப பசுவங்கன்று சின்னத்தில் நின்று போட்டிட்டாங்க. இன்றைக்கி கை சின்னத்தில் போட்டிடுது. தேர்தல் ஆணையம் என்ன ஒதுக்குறாங்களோ அதில் தான் போட்டியிட முடியுமே தவிர நம்மளுடைய சௌகரியத்துக்கு நம்ம எதுவும் பண்ண முடியாது.
சார், சீமான் அவரு குற்றச்சாட்டு வச்சாரு, இன்னும் உங்களுக்கு இந்த சின்னம் ஒதுக்குனதுல வந்து அண்ணாமலையோட இன்ஃபுளுன்ஸ் இருக்கு அப்படின்ட்டு.
சொல்லுங்கள்.
நீங்க அந்த மாதிரி பாஜகவோட எதுவும் நீங்க, ஏன்னா பாரதியன்னு இருக்கு, நீங்க எதுவும் லிங்க் எதுவும் இருக்கா உங்களுக்கு அது மாதிரி?
இல்லை, பாரத தேசம் பாரதியன்னு பேர் வைக்கிறது எல்லாத்துக்கும் உரிமை இருக்குது. இதுக்காக வந்து பாரதிய ஜனதாவோட நாங்கள் லிங்க் வச்சுருக்கோம், எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, அண்ணாமலை சொல்கிறாரு. அதெல்லாம் வந்து யூகத்தின் அடிப்படையில் சொல்கிறதுலாம் பதில் சொல்ல முடியாது.
இந்த தேர்தலில் உங்களுடைய கொள்கை முழக்கம் என்ன சார்? எதை முன்னிலைப்படுத்தி நீங்க வாக்கு சேகரிக்க போறீங்க?
இப்போ இவங்க சொல்றாங்க, இவங்க சொல்ற, நீங்க நின்னு பரவாயில்ல.
சொல்லு சொல்லு சொல்லு, அது பரவாயில்ல. உட்காந்து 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 நின்று தெரியாது, டிவிக்கு தெரியாது.
தலைவர்
அதை அப்படியே படிச்சிருங்க, நீங்கள் படிங்க, கொள்கை அறிக்கை சொல்லுங்க.
ஆ,
கொள்கை அறிக்கை அதை அப்படியே சொல்லுங்க. எங்க கண்ணாடி கண்ணாடி எங்க போடுங்க, கண்ணாடி போடுங்க.
எங்களுடைய முதல் கொள்கையே விவசாயத்தை சார்ந்தது. விவசாயத்தை பாதுகாத்து மேம்படுத்துவது தான் எங்களுடைய முதல் கோரிக்கை. அனைவருக்கும் பாகுபாடின்றி இலவச மருத்துவம் வழங்குதல், நாட்டில் உள்ள அனைவருக்கும் பாதுகாப்பு, சட்டம் ஒழுங்கை உறுதி செய்தல், தொழிற்சாலைகள் மற்றும் தொழில்துறைகளில் விரிவுபடுத்துதல், சிறு மற்றும் குறு தொழில் முனைவோர் மற்றும் தொழிலாளர்கள் நலன்களை பாதுகாத்து அவர்களின் தேவைக்கேற்ப நம்ம செயல்படுவது. மிக முக்கியமான கருத்து என்னென்னா, இன்றைக்கு 100 நாள் வேலைவாய்ப்பு திட்டம் வந்து பல்வேறு பணிகளுக்காக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த திட்டம் வந்து முழுக்க முழுக்க விவசாயிகளை சார்ந்து அவர்கள் பணி செய்வதற்கு நாங்கள் வந்தால் கண்டிப்பாக ஏற்பாடு செய்வோம்.
அதே மாதிரி ஆறாவதா என்ன கொள்கைனா, கல்வி மற்றும் திறமையின் அடிப்படையில் வேலைவாய்ப்பு வழங்குதல். இதுதான் எங்களுடைய ஆறாவது.
இடஒதுக்கீடு ஆதரிக்கிறீங்களா?
இடஒதுக்கீடு ஆதரிக்கிறோம் அப்படிங்கிறத விட கல்வி அப்படின்ற அடிப்படையில், கல்வியில யார் முன்னுரிமை வர்றாங்க அப்படின்ற அடிப்படையிலையும், அவங்களோட திறமை, அதாவது வேற ஸ்போர்ட்ஸு இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு தான் முன்னுரிமை தரணும் அப்படின்ற அடிப்படையில் ஆறாவது கொள்கை.
ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்.
ரிசர்வேஷன் பத்தி உங்க கட்சி நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறேன். இடஒதுக்கீடு கொள்கை பற்றி உங்கள் கட்சி நிலைப்பாடு என்னன்னு கேட்கிறேன்.
இடஒதுக்கீடு.
இடஒதுக்கீடு வந்துங்க இப்போ அரசியல் சாசனப்படி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து பொருளாதார அடிப்படையில் வந்து மக்களுக்கு வந்து அனைத்து இதுலேயும் வரணும்னு தான் எங்களுடைய நிலைப்பாடு.
அதாவது பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறது உங்க நிலைப்பாடு.
கண்டிப்பாங்க. ஏன்னா இப்போ இடஒதுக்கீடு பெற்றவங்களே பார்த்திங்கன்னா அதை தொன்று தொட்டு அவங்களுடைய உறவினர்கள் அவங்களாம் பார்த்தா பெரிய பெரிய ஆளுங்களாக இருக்காங்க. அதே சமுதாயத்தை சேர்ந்தவங்க இன்னும் கீழே மட்டத்தில் இருக்காங்க. அதனால் பொருளாதார அடிப்படையில் வந்து இடஒதுக்கீடு கிடைச்சால் அனைவருக்கும் உரிய பங்கு கிடைக்கும்.
இப்ப நீங்க தமிழ்நாட்டுக்கு இந்த கட்சிக்கு தலைவரா இருக்கிறீங்க.
ஆமாம்.
நீங்க இதுக்கு முன்னாடி எந்த கட்சியில இருந்தீங்க, அல்லது இந்த கட்சியில தான் இப்ப 3 மாசம் முன்னாடி சேர்ந்தீங்களா?
இல்லை, நாங்கள் வந்து ஏற்கனவே வந்து நான் காங்கிரஸ் கட்சியில் இருந்தேன். இளைஞர் காங்கிரஸாக இருந்தேன், வட்டார தலைவராக இருந்தேன், மாநில பொறுப்பில் இருந்தேன். தமிழ்நாடு ராகுல் காந்தி பேரவையினுடைய மாநில தலைவராக இருந்திருக்கேன். இது கடந்த 10 வருடங்களுக்கு முன்பு. அதற்கு பிறகு நாங்கள் வந்து சோசியல் சர்வீஸு மற்ற ஆக்டிவிட்டீஸ் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து இவங்களுடைய கொள்கை, இந்த கட்சியினுடைய கொள்கைகள், கட்சியினுடைய இதெல்லாம் என்னால் ஈர்க்கப்பட்டு இந்த கட்சியில் நான் ஜாயின் பண்ணியிருக்கேன்.
இப்போ காங்கிரஸுடைய கொள்கையெல்லாம் உங்களுக்கு ஏற்கப்படவே இல்லையா?
நீங்க சொன்ன
எப்படிங்க?
காங்கிரஸுடைய கொள்கையெல்லாம் உங்க இவ்வளவு காலம் அதில் தான் பயணிச்சீங்க, இப்போ அதெல்லாம் பிடிக்கலையா உங்களுக்கு?
ஆ, இல்லை, அது காங்கிரஸினுடைய கொள்கை பிடிக்காமலாம் நாங்கள் வரலைங்க. நான் 10 வருஷம் வந்து என்னுடைய தொழில் ரீதியாக நான் அதிலிருந்து விலகி வந்துட்டேன். கொள்கையை பிடிக்காமல் நான் வரல.
10 வருஷத்துக்கு முன்னாடியே காங்கிரஸ்ல இருந்து விலகிட்டீங்களா?
ஆமாங்க
இந்த 10 தொகுதி சொல்றீங்களே, நம்பிக்கை 10 தொகுதி வெற்றி பெறும். எந்தெந்த தொகுதி வரும்? 10 தொகுதி, 10 தொகுதி நம்பிக்கை வெற்றி பெறும்னு சொல்றீங்களே, அது எந்தெந்த தொகுதி வரும்?
சார். ஆ சார், எங்களுக்கு மெயின் தேனி, திண்டுக்கல், அதுக்கு அடுத்தது வந்து தென் சென்னை, கிருஷ்ணகிரி போன்ற உள்ளிட்ட 10 தொகுதிகள்.
சார், கட்சி துவங்கி 3 மாசம் தான் ஆகுதுன்றீங்க. கட்சியோட பேரே இங்க மக்களுக்கு தெரியாது. அப்புறம் எப்படி ஓட்டு போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
சரி சார், இப்போ வந்து எங்களுடைய கட்சி கொள்கைகளை வந்து நாங்கள் வந்து கீழ் மட்டத்தில் கொண்டு போயிட்டு தான் இருக்கோம். நாங்கள் கொண்டு போகிறோன்னு யாருக்கு நாங்கள் சொல்ல வேண்டியதில்லை. நீங்கள் வந்து எலெக்ஷன் முடிஞ்சு ஓட்டை பாருங்கள், அப்போ தெரியும் நாங்கள் என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம், எங்கள் கட்சி எந்த அளவுக்கு கொண்டு போயிருக்கீங்களோ அப்போ தெரியும் உங்களுக்கு.
எப்படி வந்து செகண்ட் பிளேஸ் வரைக்கும் வரும்னு நம்பிக்கையா சொல்றீங்க? எந்த நம்பிக்கை அடிப்படையில பேசுறீங்க?
சார், இன்றைக்கு இளைஞர்கள் இன்றைக்கு தவறான வழிகாட்டுதல் அனைவருமே வழி நடத்துகிறாங்க. எல்லா கட்சியுமே தான். இந்த கட்சி அந்த கட்சி நான் குறிப்பிட்டு சொல்ல தயாராக இல்லை.
அப்போ இன்றைக்கு வந்து சமுதாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இளைஞர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அதற்கடுத்து மகளிர்கள் இருக்கிறார்கள், விவசாயிகள் இருக்கிறார்கள், நெசவாளர்கள் இருக்கிறார்கள். இவங்களை முன்னிறுத்தி நாங்கள் வந்து பயணம் செய்வதனால நாங்கள் வெற்றி வாய்ப்பு 2வது இடம் 3வது இடம் வரதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது.
ஸோ 33% விமனுக்கு இங்கே ரிசர்வேஷன் இருக்குது. ஸோ 33% because any political பார்ட்டியில் எதுவுமே கொடுக்கல, யாருக்குமே கொடுக்கல. ஸோ அது வந்து நம்ம பார்ட்டியில் நம்ம மகளிருக்கு அது தனியாக நம்ம இது பண்ணணும், அது வந்து we have to make it a thing அப்படின்னுட்டு நாங்கள் ஒரு டிசிஷன் எடுத்துன்னு இருக்கோம். அப்புறமா விவசாயிங்களுக்கு இப்போ 47 பேர் ஒரு தினம், ஐ மீன் எனக்கு சரியாக வரதில்லை, நான் தமிழில் நான் பேசுகிறேன்.
சொல்லுங்கள்.
47 பேர் விவசாயிங்களை தற்கொலை பண்ணின்னு இருக்காங்க ஒரு தினக்கு. எதுக்கு பண்ணின்னு இருக்காங்க? நம்ம சரியா அவங்களுக்கு எதுவுமே பண்ணாம இருக்கிறதுனாலே தானே அவங்க அப்படி பண்ணின்னு இருக்காங்க.
ஆக்கப்பூர்வமான செயல்பாடுகள் எது இருந்தாலும் சும்மா அப்படின்னு நினைப்பாங்க.
ஸோ அதுக்கெல்லாம் தகுந்த மாதிரி நம்ம என்ன பண்ணணும், ஒரு ஆர்கானிக் ஃபார்மிங் அதுக்கு அவங்களுக்கு நியூ ஐடியாலஜி எல்லாம் கொடுத்து அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு முறையில அதெல்லாம் பண்ணி அவங்களுக்கு கொடுத்தாக்கா அவங்க வந்து இது பண்ணிக்கிறாங்க.
சரியா?
அப்படியே எஜுகேஷன், ஃப்ரீ எஜுகேஷன் எடுத்துக்கோங்க. இப்போ எத்தனை பேர் ப்ராப்பராக எஜுகேஷன் இல்லாமல் அவங்க எல்லாம் இப்போ என்ன பணம் இருக்கிறவங்களும் நல்லா எஜுகேஷன் பண்றாங்க, பணம் இல்லாதவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, ப்ராப்பராக எஜுகேஷன் இல்லை அவங்களுக்கு. ஸோ அந்த எஜுகேஷன் இல்லாதனால அவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, எதேதோ வேலை பண்றது அது இது பண்ணின்னு இருக்காங்க. அது ஒன்று. இப்போ எம்ப்ளாய்மெண்ட், இப்போ அவ்வளோ படிச்சுக்கூட எல்லாருக்குமே எம்ப்ளாய்மெண்ட்ன்னுட்டே கிடையாது. ஸோ எம்ப்ளாய்மெண்ட் இல்லைன்னாக்கா என்ன பண்ணின்னு இருக்காங்க அவங்க? இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் MBA படிச்சிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. MBA படிச்சவங்க என்ன பண்ணின்னு இருக்காங்க, ஒரு ஆட்டோ டிரைவராக போகிறாங்க. எதுக்கு? அவங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் கிரியேட் ஆகல. ஸோ அந்த எம்ப்ளாய்மெண்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்னுட்டு தான் நம்ம ஒரு ஒரு நம்ம கட்சியில் அதெல்லாம் ஒரு மெயின் டார்கெட்டடாக வச்சுக்கிட்டு அதெல்லாம் நம்ம பண்ணின்னு இருக்கோம் இப்போ.
நீங்க ஆட்சிக்கு வரும்போது தான், நீங்க ஆட்சிக்கு வரும்போது நீங்க ஆட்சிக்கு வரும்போது இதெல்லாம்
அப்புறமா ஹாஸ்பிட்டலைசேஷன் ஆ
கண்டிப்பாக கண்டிப்பாக.
செய்வீங்க.
எஸ்,
ஆமா, இதெல்லாம் கிரவுண்ட் ஒர்க் நம்மளது 3 இயர்ஸ்ல இருந்து நடந்துன்னு இருக்கு. கிரவுண்ட் ஒர்க் எல்லாம் ஃபுல் கிரவுண்ட் ஒர்க் ஆயின் பிறகுதான் நம்ம இந்த கட்சிக்கு என்ட்ரி ஆனது. ஆக்சுவலி என்னோட தொழில் வேற, ஆனாலும் நான் இந்த கட்சியில எதுக்கு வந்து ஜாயின் ஆனேனாக்கா எனக்கு அது புரிஞ்சுது. ஸோ இங்க வந்து நிஜமா வந்து நேசிட்டு நம்ம வேலையை பண்ணின்னு இருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ்க்கு எல்லாமே இது வந்து தெரிஞ்சுட்டு அவங்க வந்து நம்ம கூட சேர்ந்து, ஏன்னா நம்ம நாடில எல்லாமே நல்லா பண்ணணும் அப்படின்னு ஒரே ஒரு எண்ணத்துல தான் நம்ம இதெல்லாம் பண்ணின்னு இருக்கோம் சார்.
தமிழ்நாட்டுல வந்து எந்த கட்சியோட கூட்டணி பேசியிருக்கிறீங்களா?
இல்ல இல்ல, அவங்க
கூட்டணிக்கு ஏதாவது வாய்ப்பு
பேசிடு.
வந்தாங்க சார், அவங்க வந்தாங்க. ஆனா அவங்க கட்சி இது சிம்பல் கேட்டாங்க. நாங்க
இல்லை கேளுங்க, இல்லை கேளுங்க.
இல்ல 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 இல்ல
இல்லை மேடத்துக்கு புரியல, சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
தமிழ்நாட்டு கட்சிகள் கூட
கண்ணு கண்ணு இருங்க இருங்க.
யா, இப்போ வந்து நாம் தமிழர் அலையன்ஸுக்கு வரல.
கூட்டணி
ஓகே, அவரு கட்சிக்கு தான் அவங்க இது கேட்கறதுக்கு தான் வந்தாங்க சின்னத்துக்கு.
கேளுங்க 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 கேளுங்க. இது
நாம் தமிழர் வந்து உங்கள்கிட்ட எப்ப சின்னம் கேட்டாங்க? கொடுத்த நீங்க
ரீசெண்டாக சார், ரீசெண்டாக.
இல்லை சார், சின்ன எங்களுக்கு ஒதுக்குன பிறகு அவங்க வந்து கேட்டாங்க, தமிழ்நாட்டுக்கு எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
சார், ஒரு சின்னத்தை வந்து கிராம அளவுல கொண்டு போறது வந்து ஒரு பெரிய விஷயம். ஒரு 6 தேர்தல்கள்ல இந்த சின்னத்தை வச்சு வாக்கு சேகரிச்சு ஒரு 8% நெருங்கி வந்துட்டாங்க. இப்ப திடீர்னு இந்த சின்னம் வந்து நாம் தமிழர் சின்னம் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும்ல, தெரிஞ்சிருந்தா நீங்க இதே சின்னத்தை சூஸ் பண்ணும்போது நீங்க
இல்லை, அது அங்கீகரிக்கப்படாத,
சார்,
அந்த மாதிரி தானே இருக்கு.
நாங்கள் தேர்தல் அதிகாரம், நாங்கள் ஆல் இந்தியா பார்ட்டி, நாங்கள் ஒரு 10 கேட்டிருந்தாங்க, கொடுத்துருந்தோம்.
சார், தமிழ்நாட்டுல இந்த ஐக்கியம் இருக்கிறது யாருக்குமே தெரியும்.
அதாவது தேர்தல்
இல்லை இல்லைங்க, ஒரு நிமிஷம், இல்லை ஒரு நிமிஷம் இருக்குங்கண்ணே.
3 மாசத்துல யாரும்
அண்ணா இருங்க இருங்க.
ஆணையம் இது
சீமான் வந்து ஒவ்வொரு கூட்டங்களிலும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து எங்களுக்கு சின்னம் பெருசு கிடையாது, நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கைகளும் எங்களுடைய பெருசு தான் வந்து சொல்கிறாரு. அப்போ இந்த சின்னத்தை பற்றி அவருக்கு அவசியமே கிடையாது. ரெண்டாவது வந்து அவர் மெழுகுவர்த்தி சின்னத்தில் ஃபஸ்ட்டு போட்டிட்டார், அப்புறம் ஏன் இதுக்கு வந்தார் சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
சார், இப்ப கர்நாடகால வந்து உங்களோட சின்னம் என்ன சின்னம்? கர்நாடகால எந்த சின்னத்துல போட்டிடுறீங்க?
நாங்கள் சிலிண்டர், கேஸ் சிலிண்டர்
கர்நாடகா வந்து கேஸ் சிலிண்டர்
மற்ற இடத்துல இப்போ ஒரு
11
சொல்லுங்கள்.
கட்சிக்கு 3
சார்.
மாநிலத்தில்
சின்னம்
ஆ,
11 மாவட்டத்தில்
இருக்காங்களே.
11 மாநிலத்தில்
நம்மளுக்கு மாநிலத்தில் கரும்பு சின்னம் தான் வந்திருக்கு, விவசாய
கரும்பு விவசாய சின்னத்தில்
கடந்த தேர்தலில் கர்நாடகாவில் வாங்கின உங்களோட ஓட்டோட எண்ணிக்கை எவ்வளோ?
சின்னம் தான் வந்திருக்கு.
எவ்வளோங்க?
கடந்த தேர்தலில் கர்நாடகாவில் நீங்க வாங்கியிருக்கக்கூடிய ஓட்டு எண்ணிக்கை அதான் சார், ஓட்டு
Sir, we are been a startup party. We have been a startup
இருங்க மேடம்,
எவ்வளோ வாங்குனீங்க?
party.
இருங்க மேடம், ஒரு நிமிஷம்.
ஓட்டு எண்ணிக்கை ஓட்டு எவ்வளோ வாங்குனீங்க?
இப்போது தம்பி எல்லாருமே வந்து குழந்தை பிறந்து படித்து அதுக்கு அடுத்தது தான் வந்து கலெக்டர் ஆக முடியும். எடுத்த உடனே கலெக்டர் ஆக முடியாது. இப்போ நாங்கள் வந்து எங்களுடைய பார்ட்டிகளை வந்து நாங்கள் அந்த மாதிரி தான் கொண்டு போகிறோம். அதனால் வந்து எடுத்த உடனே எல்லாரும் வந்து 40 தொகுதியில் ஜெயிச்சிருக்காங்க, இல்லை எல்லாரும் வந்து 234 தொகுதி ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு யாரும் கிடையாது. இன்றைக்கி சீமான் வந்து கட்சி ஆரம்பித்து 10-15 வருஷம் ஆயிடுச்சு, 14 வருஷம் ஆயிடுச்சு. இப்போ எந்த இதுலையும் ஜெயிக்கலையா அவர்? சொல்லுங்கள், எதில் ஜெயிச்சிருக்காரு சொல்லுங்கள். அவர் சின்னத்தில் என்ன கரும்பு சின்னத்தில் எதில் ஜெயிச்சிருக்காரு?
வளர்ச்சியை காமிச்சிட்டு தானே 1%, 3%, 2% வந்திருக்காங்க.
அதே மாதிரி தான் நாங்களும், அதே மாதிரி தான் சார் நாங்களும்.
நாங்கள் 1.5 வருஷம் தான் சார் ஆகுது கட்சி தொடங்கி
கண்ணா இருக்குண்ணே, அதே
1.5 வருஷம் தான் ஆகுது.
1.5 வருஷம் தான் ஆகுது.
மாதிரி தான் நாங்களும். அதனால் வந்து நீங்கள் வந்து அவர் ஏதாவது ஜெயிச்சு கரும்பு சின்னத்தில் ஜெயிச்சிருந்தா சொல்லுங்கள் பார்க்கலாம், எங்கே ஜெயிச்சிருக்காரு
விவசாயிகள் நலனை வந்து ரொம்ப முன்னிறுத்துறீங்க
அது லேண்டி மந்திரிக்கிறாங்க
சார்? இல்லை, வார்டு கவர்னர் சின்னமே இல்லை சார். அப்படிங்களா? சரி சரி.
சார். விவசாயிகள் நலனை வந்து ரொம்ப முன்னிறுத்துறீங்க.
ஆ
அப்படி இருக்கும்போது கர்நாடகால இருந்து தண்ணி வாங்கி தர்றதுக்கு எதனா சொல்றீங்களா? அங்க இருக்க முதல்வர் வந்து வரமாட்டேங்கிறாரு.
சார். நம்ம கர்நாடகாவுக்கு நம்மளுக்கு சம்பந்தம் கிடையாது. நம்ம வந்து ஆந்திர பிரதேஷ், ஓகேயா? நம்ம தலைவர் இல்லை, அவங்க வந்து இல்லை, ஒரு நிமிஷம்,
இல்லை மேடம், இல்லை மேடம், ஆல் இண்டியா பார்ட்டினால கேட்குறாங்க. இல்லை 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 மேடம், மேடம் மேடம் அப்படி பேசாதீங்க.
ஒரு நிமிஷம், நீங்க தேசிய கட்சி தானே?
நான் ஹலோ, ஒரு நிமிஷம். இது வந்து தேசிய கட்சி கரெக்டு.
மேடம்
இருங்க மேடம், மேடம் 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 இருங்க.
ஆனா
ஆ கேளுங்கண்ணே.
இல்லை
இருங்க.
இல்ல, கர்நாடகாவில இருந்து ஒரு சொட்டு தண்ணீர் கூட கொடுக்க முடியாதுன்னு இப்ப அங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் பேசுறாங்க.
சார்,
சரிங்க.
உங்க கட்சி நிலைப்பாடு என்ன? தமிழ்நாட்டிற்கு தண்ணி திறக்கணும் கட்சி நிலைப்பாடு என்ன?
தமிழ்நாட்டுக்கு தண்ணி திறந்த விட சொல்லி நாங்கள் போராடுவோம்.
இது வரைக்கும் ஏதாவது ஒரு போராட்டம் எங்கேயாவது நடத்திருக்கீங்களா நீங்க?
எங்க?
எதுங்க சார்?
இது வரைக்கும் கட்சி ஆரம்பிச்சு 3 மாசம் ஆகுது அகில இந்திய லெவல்ல.
இப்போதான்
இப்போ தான் சார் நாங்கள் வந்திருக்கோம்.
அதான் சார், மொத்த உறுப்பினர்கள் இவ்வளவுதானா கட்சியில?
முடிக்கிறவங்கள பண்ணட்டுங்க
எப்படிங்க
தமிழ்நாட்டுல இருக்கிற மொத்த உறுப்பினர்கள் இவ்வளவுதானா, இல்ல இன்னும் நிறைய பேர் இருக்காங்களா?
தம்பி தான் சொல்லணும் அது. ஏன்னா நீங்கள் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் எங்கெங்கே இருக்கான்னு உங்களுக்கு தெரியும்.
எனக்கு தெரியாது சார், அதனால கேட்கிறேன்.
அப்புறம் ஏன் கேட்குறீங்க? 4 பேரான்னு ஏன் கேட்குறீங்க?
உங்ககிட்ட தான் சார் கேட்கணும், உங்ககிட்ட தானே பதில் கிடைக்கும்.
தம்பி அந்த கேள்வி தப்பு. 4 பேரா நீங்கள் எப்படி டிசைட் பண்ணலாம்?
இல்ல சார், தமிழகத்துல இருக்கிற உறுப்பினர்கள் எண்ணிக்கை எவ்வளவு கேட்கிறேன்.
சார். வந்து
இருங்க
இல்லை விளக்க சொல்லிடலாம்.
எதுக்கு?
எண்ணிக்கை என்பதெல்லாம் இல்லை, இனிமேல்
இல்லை, ஒரு
ஆனா கடைசி குரல்ல ஒரு
கட்டாயம்.
நிமிஷம், ஒரு நிமிஷம்
மாத இதழ் வச்சிருக்கிறேனே, ஆரணி தமிழ் தெரியுதானே, நீங்களே என்கிட்ட கேக்குறீங்க.
சார். சார் தம்பி தம்பி கேளுங்க, பரவாயில்ல, கேளு கேளுங்க கேளுங்க.
சார் சார்
கேட்கலாம்ல, நம்ம கட்சி ஒரு இது வந்திருக்குது அப்படின்னு ஒரு கேட்கலாம், தவறு இல்லை.
இருங்க, இன்னும் ஒன்றும் ஜாஸ்தி.
இல்ல, தப்பு இருந்துச்சுன்னா நீங்க சொல்லுங்க, நான்
இல்ல, அதாவது பொறுப்பாளர்கள் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம்.
தம்பி தம்பி நீங்கள் கேளுங்க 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 கேளுங்க.
கூடிய சீக்கிரம் நீங்க எதிர்பார்க்கறத விட மிக பிரமாண்டமா செய்வோம்.
கண்ணே கண்ணா இருங்கண்ணே, கண்ணா இருங்க.
நல்லா வளரும் வளரும்.
கண்டிப்பா கண்டிப்பா சார்.
வேற பேசுறது வேற.
இப்போ பரந்தூர்ல இந்த விமான நிலையம் இது போலாம் வருது, விவசாயிகள் நிறைய போராடுறாங்க.
சரிங்க
அதுக்கெல்லாம் உங்களோட எதிர்ப்பு எப்படி இருக்கு?
சார், நாங்கள் தான் சொல்லிட்டோமே, விவசாயிகளுக்கு அனைத்து இது நாங்கள் வந்து அதுக்காக பாடுபடுவோம், போராடுவோம். அவங்க எங்களுடைய அடிப்படை சித்தாந்தமே வந்து விவசாயிகளை முன்னிறுத்து கொண்டது தான். ஏன்னா இந்தியாவுடைய பொருளாதாரமே விவசாயத்தால் தான் நிர்ணயிக்கப்படுகிறது. விவசாயம் இல்லைன்னா இந்தியாவே கிடையாது. சொல்லு.
இந்த விவசாய சின்னத்தை வச்சதுனால குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து பிரிக்க போறீங்கன்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
அப்படி ஒன்றும் கிடையாது, அப்படி கிடையாது. நாம் தமிழர் இருக்காங்கன்னா அவங்களுடைய நிர்வாகிகள் அவங்க தான் ஓட்டு போடுவாங்க. அவங்க நிர்வாகி எங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க.
మనకి ఎందుకు కావాలి நாம் தமிழர் గురించి? మనం మన పార్టీ మన
వాళ్ళు అడుగుతారు, క్వశ్చన్ అడుగుతారు, వాళ్ళు క్వశ్చన్ అడుగుతారు,
சார்
పార్టీ మన పార్టీ గురించి మనం.
இல்லை వాళ్ళు క్వశ్చన్ అడుగుతారు ప్రొఫెసర్.
சார் சார் முடிச்சுக்கலாங்களா? வேற ஏதாவது கேட்குறீங்களா?